நட்புக்களே வணக்கம். இன்றைக்கி செவ்வரிசி புட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செவ்வரிசி வாங்கி புட்டு பதத்துக்கு நீங்கள் அரைச்சும் வச்சுக்கலாம். இது வந்து நான் டபுள் ஹார்ஸ் பிராண்டில் ரெடிமேடில் வாங்கினேன். ரொம்பவே நல்லாயிருக்கு, சாஃப்டாக வருது. புட்டு வந்து ஒரு கப் எடுத்துக்கிட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணியை லைட்டாக பெசரி விட்டு தான் அதை வந்து பண்ணணும். இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஏலக்காயில் வந்து விதையை மட்டும் எடுத்து ஏலரிசிங்கிறத நுணுக்கி இதோட சேர்த்துக்கோங்க. தண்ணி லைட்டாக விட்டு பெசரி பெசரி ஒரு அரை மணி நேரத்துக்கு வச்சுருங்க. வச்சதுக்கப்புறமா குக்கரில் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணி வச்சுட்டு அது வந்து கேஸ்கட் மட்டும் போட்டு மூடணும், விசில் போடக்கூடாது. விசில் வர இடத்துல இந்த மினி புட்டுக்குழல் இருக்கு இல்லையா, இதில் வந்து புட்டு மாவு ஒரு லேயர், மேலே தேங்காய் துருவல், திரும்ப இன்னொரு லேயர் புட்டு மாவு போட்டு தேங்காய் துருவல் போட்டுக்கணும். நீங்கள் தேங்காய் துருவல் ரொம்ப வேணாம்னு நினச்சிங்கன்னா புட்டு மாவையே மேலே ஃபுல் பண்ணிவிட்டு மேலால் மட்டும் கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். வாசத்துக்கு ரெண்டு சும்மா கொஞ்சமாக நெய் விட்டுட்டு குக்கரோட விசில் போடுற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இந்த புட்டுக்குழலை வச்சிடணும். வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்திங்கன்னா சூப்பரான புட்டு ரெடி ஆகிடும். மெயின் டைம் சர்க்கரையாக நீங்கள் சேர்த்திங்கன்னா அது மிக்ஸ் ஆக கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா கரையிறதுக்கு. நீங்கள் சர்க்கரையை மிக்சியில் அடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக மிக்ஸ் ஆகிடும், சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த புட்டு வெந்ததுக்கப்புறம் எடுத்து ஒரு பவுலில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு அந்த சர்க்கரை பொடியை சேர்த்துக்கிட்டு நெய் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பரான புட்டு ரெடி. நான் ட்ரை பண்ணி பாருங்கப்பா, கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும், உணவுக்கு ரொம்ப நல்லது. Thank you friends, enjoy the puttu.